தனன்னே நானே நன்னா தனன்னே நானே நன்னே நன்னே.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட நாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் காக்காயிரகு போல கத்த மச்சான் தண்ணி அள்ளி குடிப்ப மின்னா அக்கா கொண்டாங்க கொண்டா ஒட்டாஞ்சத்திரங்காட சின்னாடகம்மா யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
அப்படி செய்யா தன்னானே நானே நன்னா தனன்னே நானே நன்னா தனன்னே நானே நன்னே நன்னே.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட நாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
ஏ செய்யார் ஆசைக்கு கிளி வளர்த்து அக்கறையில் மேய விட்டு பாவின்னு சொல்லிட்டாலே பறந்துருச்சு பச்சை கிளி ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
அப்படியா? செய்யா தன்னானே நானே நன்னா தனன்னே நானே நன்னா தனன்னே நானே நன்னே நன்னா. போட்டு பொட்டாஞ்ச தரங்க அரசின் நாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
செய்யார் கஞ்சி காளையம் கொண்டு கரவழிய போற புள்ள கஞ்சி களையத்திலே காக்கா வந்து லவு தட்டி ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரா லேடி ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
அப்படியா? செய்யா தன்னானே நானே நன்னா தனன்னே நானே நன்னா தனன்னே நானே நன்னே நன்னா.
ஏ
போட்டு பொட்டாஞ்ச தரங்க அரசின் நாடகம்மா ஒய்யாரல்லடி ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் பரப்பு மர தோட்டத்திலே பாதி தோட்டம் வாழ வச்சே வாழைக்குள்ள பேசுறாளா வருணமுள்ள வாங்கலாய் ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
அப்படியா? செய்யா தன்னானே நானே நன்னா தனன்னே நானே நன்னா தனன்னே நானே நன்னே நன்னா.
ஏ
போட்டு பொட்டாஞ்ச தரங்க அரசின் நாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் அரிசி அறிக்கையிலே அரளி பூ தந்தவளே சோறு வடிக்கையிலே சொக்குதடிய மனசு ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
ஆமாடா. செய்யா தன்னானே நானே நன்னா தனன்னே நானே நன்னா தனன்னே நானே நன்னே நன்னா.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்க அரசின் நாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்யார் அர்பாடி கிணத்துக்குள்ளே குடிஞ்சதாள முழுகையிலே கரும்பான அக்கா பொண்ணு கையால சாக்காரானவ ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
செய்யா தன்னானே நானே நன்னா தனன்னே நானே நன்னா தானே நானே நன்னே நன்னா. போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபம்மா.
செய்யார் பூவனத்து சோலையிலே பூ பறிக்க வந்தவளே, பூவே உன்னை பார்த்தேன் அடி புன் சிரிப்பு தாக்குதடி ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளே பழனி மண்டபம்மா.
ஐயா தன்னானே நானே நன்னா தனானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் கருப்பு கருப்பு என்று கண்டபடி ஏசுறாங்க, கருப்பாய் இருந்தால் என்ன கட்டிக்கிறானா வாரு ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளே பழனி மண்டபம்மா.
ஐயா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் வெள்ளி புளியருவா விதவிதமா அடிச்சருவா சொல்லி அடிச்சருவா சொல்லட்டு தாடி ஆளாவட்டம் ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
அப்படியா? ஐயா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் கருப்பு கருப்பு என்று கண்டவங்க ஏசுறாங்க, கருப்பான சின்ன மலை வெள்ளையான தோக்கடிச்சா ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
ஐயா தன்னானே நானே நன்னா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா.
ஏ
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ செய்யார் மூக்கிலே பச்சை கல்லா மூக்க சுத்தி வெள்ளக்கல்லா ஆசாரி வச்ச கல்லு அழைக்குதடி ஆளாவட்டம் ஒட்டாஞ்சா தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
ஐயா தன்னானே நானே நன்னா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா.
அப்படி
போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
செய்யார் தன்னானே நானே நன்னா தானே நானே நன்னா தானே நானே நன்னே நன்னா அண்ணா அப்படி ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாள் பழனி மண்டபம்மா.
ஐயா தன்னானே நானே நன்னா தனானே நானே நன்னா தனானே நானே நன்னா. போட்டு ஒட்டாஞ்ச தரங்காட சின்னாடகம்மா ஒய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ ஆந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோம் தை.
தங்க தள்ளி தள்ளி கொஞ்சம்.